பெண்களை பாதுகாக்க சட்டங்கள் என்ற தலைப்பில் இம்மாத Namadhu Mannvasam இதழில் கட்டுரை எழுதியுள்ளார் நீதிபதி சிவராஜ் பாட்டீல் பவுண்டேஷனின் தலைவர் வழக்கறிஞர் சூ. செல்வகோமதி அவர்கள். உலக மக்கள் தொகையில் 50% பேர் பெண்களாக இருந்தபோதும் அதற்கேற்ற வளர்ச்சி இல்லாமல் போனதற்கு குடும்பங்களில் பெண்கள் மீது நிகழ்த்தப்படும் வன்முறையே காரணம் என்று சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி எஸ். விமலா நிகழ்ச்சியொன்றில் தெரிவித்ததை எளிதாக கடந்து போய்விட முடியாது என கூறும் செல்வகோமதி அவர்கள், குடும்ப வன்முறைக்கு எதிராக சட்டமியற்றி 15 ஆண்டுகள் கடந்த பின்னரும் இன்றைக்கும் பல்வேறு வடிவங்களில் குடும்ப வன்முறை நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. உடல் ரீதியாகவோ பாலியல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ அல்லது பொருளாதார ரீதியாகவோ குடும்பத்தில் ஒருவர் ஒடுக்கப்படுவதும் அச்சுறுத்தப்படுவதும் தான் குடும்ப வன்முறை. கன்னத்தில் அறைவது, அடிப்பது, உதைப்பது, தள்ளுவது, பொருளால் தாக்குவது போன்றவையும் இதில் அடங்கும். இது கணவனால் மட்டுமே பெண்களுக்கு இழைக்கப்படும் வன்முறை என்றில்லை, மற்ற உறவினர்களாலும் நடக்கலாம் என்கிறார். அத்தோடு குடும்ப வன்முறையால் பாதிக்கப்பட்ட பெண் எங்கு யாரிடம் புகார் செய்ய வேண்டும், அதற்கு ஆதாரமாக சமர்ப்பிக்க வேண்டிய ஆவணங்கள் என்னவெல்லாம், பாதிக்கப்பட்டவள் எங்கு இழப்பீடு கோரலாம், பெண்களின் பாதுகாப்புக்கான சட்டங்கள் எவையெல்லாம் என விளக்கமாக எழுதியுள்ளார். அனைவரும் தெரிந்து கொள்ளுதல் அவசியம். அதற்கு இம்மாத Namadhu Mannvasam இதழ் வாங்கி வாசித்து தெரிந்து கொள்ளுங்கள்.